உனக்கு தேவை அழிந்து போகிற ஒரு பணமாக கூட இருக்கும் வைத்துக் கொள்ளுங்க. நாளைக்கு எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் தேவை. தேவை பணம், அது உலக பிரகாரமான ஒரு காரியம். பணம் உலகத்தில் இருக்கிற மாயையான காரியம் வைத்துக் கொள்வோம். தேவை உலக சம்பந்தமாக இருந்தாலும் நீ ஆவிக்குரிய பிரகாரமாக நீ இருப்பாய் என்றால் பணம் தேவைப்படும் போது பணத்துக்காக நீ ஜெபிக்க மாட்டாய். எப்படி தெரியுமா போய் ஜெபிப்பாய்? தேவ சமூகத்துக்குள் போய், ஆண்டவரே எனக்கு பணம் வேண்டும், 5 லட்சம் வேண்டும், 10 லட்சம் வேணும் அப்படி ஜெபிக்க மாட்டேன். நீ தேவ சமூகத்துக்கு போய், அப்பா எனக்கு தேவை பணம், இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு காரியத்துக்காக தான் ஜெபிக்கிறேன். இந்த பண தேவையின் மத்தியில் பணத்திற்காக நான் ஜெபிக்க மாட்டேன். இந்த பண தேவையின் மத்தியில் மார்வாடி கேட்ட போகக்கூடாதப்பா, நான் கைமாத்துக்கு போகக்கூடாதப்பா, லோன் வாங்க போகக்கூடாதப்பா, எனக்குள்ள இருதயத்தில் இருக்கிற தேவையை மற்றவங்களுக்கு சொல்லி அதை கொடுக்க வைக்கிற மாதிரி வார்த்தைகளை நயவசனிப்பாய் பேசக்கூடாதப்பா. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட எல்லா பகுதியை விட்டு ஓய்ந்து போய் உம்முடைய பாதத்தில் போய் கட்டி தழுவிக்கொண்டு இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறீரே, நீர் கிரியை செய்கிற வரைக்கும் உம்மை சார்ந்து கொள்ளக்கூடிய விசுவாசம் எனக்கு வரட்டும் ஆண்டவரே, விசுவாசம் வரட்டும் ஆண்டவரே. அந்த விசுவாசத்தில் நான் மட்டமா இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை விசுவாசத்தை தாரா, விசுவாசத்தை தாரா. அந்த விசுவாசமாகிய சுபாவத்துக்காக நீ ஜெபிக்கும் போது கர்த்தர் உனக்கு விசுவாசத்தை துவக்கிற ஒரு முடிக்கிறமாகிய அவர் உனக்கு அந்த பணத்துக்குரிய விசுவாசத்தை கட்டி எழுப்புவார். உன் விசுவாசம் நிறைவாகும் போது கர்த்தரே பணத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. உன் தேவைகள் பூர்த்தியாகும். உன் பண தேவைகள் மத்தியில் பணத்துக்காக ஜெபிப்பதல்ல, பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வீகமான பண்புகளாகிய சுபாவத்துக்காக நீ ஜெபி. அதுவே விசேஷமான தேவனுடைய ஜனமே அப்படிப்பட்ட ஃபெய்த்தை கிரியேட் பண்ணும். ஆகவே நம்முடைய லைஃப்ல அழியாதவைகளுக்காக நாம் பிரயாசப்படுவோமா? தேவை உலக பிரகாரமானது, ஆனால் நாம் அடையக்கூடிய மெத்தடோ தெய்வீகமானது. ஆகவே அந்த பணம் ஒருவேளை நீ இப்படி விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்வாய் என்றால், நீ பெற்ற பிற்பாடு அந்த பணத்தினால் உனக்கு மேன்மை பாராட்டா வரவே வராது. 10 பேர்ட்ட எனக்கு பணம் கிடைச்சுன்னு சொல்ல மாட்டேன். நீ என் தேவனே மகிமைப்படுவாராக, அவரே செய்தார், அவரே அதை நடத்தினார், அவரே பொறுப்பெடுத்திருக்கிறார், எல்லாமே அவர் என்று உன்னுடைய இதயம் முழுவதும் அவருக்கே மகிமையை செலுத்தும்.